எல்லாரும் ஸ்கூலுக்கு போகக்கூடிய வயசுல ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு ஹீரோயினான நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ்தர் அனில். கண்டிப்பா இந்த ஹீரோயினை நீங்க மறந்திருக்கவே மாட்டீங்க. பாபநாசம் படத்துல கமலோட இரண்டாவது குழந்தையா நடிச்சிருப்பாங்க. தமிழ்ல மட்டும் இல்ல, மலையாளத்திலையும் அதே கேரக்டர்ல மோகன்லாலோட மகளா இவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஊலு அப்படின்ற மலையாள படத்துல ஹீரோயினா நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. அதுக்கப்புறமா தமிழ்ல பெருசா வாய்ப்புகள் இல்ல அப்படின்னாலுமே மலையாளத்துல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க ஹீரோயினா முதல் படத்துல நடிக்கும்போது அவங்களுக்கு வயசு 17. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ருதி. இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இவங்களை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா 90s கிட்ஸ்க்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ரமணா படத்துல விஜயகாந்தோட பக்கத்து வீட்டு குழந்தையா இவங்க நடிச்சிருப்பாங்க. அப்பவே செம கியூட்டா இருப்பாங்க. தன்னோட 14வது வயசுலயே பாண்டியராஜனோட மகன் பிருத்திவி கூட கைவந்த கலை அப்படின்ற படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படம் அந்த டைம்ல சரியா போகாம அற்று ஃபிளாப் ஆயிருக்கு. அதனால ஸ்ருதிக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்காம அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்ட குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திவ்யா நாகேஷ். இவங்க நடிச்சது 1-2 படமாவே இருந்தாலும் காலம் இருக்கிற வரைக்கும் இவங்களை நம்ம மறக்கவே மாட்டோம். அப்படி ஒரு கேரக்டர்ல இவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க. அருந்ததி படம் இருக்குல்ல, அதுல குழந்தை நட்சத்திரமா இவங்க தான் நடிச்சிருந்தாங்க. சின்ன வயசு அனுஷ்காவை மறக்கவே முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அரக்கன் பசுபதியை ஊரை விட்டு துரத்துனதே இவங்க தானே. அப்ப எவ்வளவு போல்டா ஆக்ட் பண்ணிருப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த பொண்ணு ஹீரோயினா நடிக்கும் போது அவங்களுக்கு வயசு வெறும் 16. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன் சுவாதி. ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலயே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில மாட்டின நடிகை இவங்க. வியாபாரி படம் இருக்குல்ல, அதுல வடிவேலோட மகளா இவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் சில வருஷம் கேப் எடுத்துக்கிட்டு ஒரு இயக்குனரின் டைரி அப்படின்ற படத்துல வேலு பிரபாகரனுக்கு ஜோடியா ரொம்ப ரொம்ப கவர்ச்சியான ஆட்டத்தை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணா இப்படி நடிக்குது அப்படின்னு யாராலையும் நம்ப முடியல. வெறும் 17 வயசுலயே இவங்க ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே கிளாமரான போட்டோஸ்லாம் வெளியிட்டு அடிக்கடி சர்ச்சையிலையும் சிக்கிப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது nivethathomas. nivethathomas பத்தி உங்க யாருக்குமே தெரியாத ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லட்டா? நம்ம தமிழ்ல குருவி அப்படின்ற படம் ஞாபகம் இருக்கும். அந்த படத்துல விஜயோட தங்கச்சியா நிவேதா தாமஸ் தான் நடிச்சிருப்பாங்க. அப்ப ரொம்ப குட்டி வயசு அப்படின்றதுனால பெருசா யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா தன்னோட 16 வயசுலயே போராளி அப்படின்ற படத்துல ஹீரோயினா மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயினா 1-2 தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. பெருசா எதுவுமே எடுபடல. அதுக்கப்புறமா கமல் மற்றும் ரஜினிக்கு மகளாவும் நடிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்ல தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாததுனால இப்ப தெலுங்கு சினிமாவுல 1-2 படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீயா சர்மா. சில்லுன்னு ஒரு காதல் படத்துல சூர்யா ஜோதிகாவோட சுட்டி பொண்ணா நடிச்சு நம்ம எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சவங்க தான் இவங்க. அந்த படத்துல இவங்களோட ஆக்டிங் நிறைய பேரை கவர்ந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். தன்னோட 17 வயசுலயே காயக்குடு அப்படின்ற தெலுங்கு படத்துல ஹீரோயினா நடிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்ல எவ்வளவோ ட்ரை பண்ணியும் பெருசா பட வாய்ப்புகள் கிடைக்கல. அதுக்கப்புறமா சினிமாவுல நடிக்கிறதை விட்டுக்கிட்டு டெலிவிஷன்லயும் 1-2 அட்வர்டைஸ்மெண்ட்லயும் இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பானுப்ரியா. ஒரு குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணது வேற எந்த ஹீரோயினும் கிடையாது, பானுப்ரியா மட்டும்தான். தன்னோட 15 வயசுலயே மெல்ல பேசுங்கள் அப்படின்ற தமிழ் படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமாயிட்டாங்க. அதுக்கப்புறமா கமல், ரஜினி மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் கூட நடிச்சாங்க. அதுக்கப்புறமா தமிழை மொத்தமா விட்டுக்கிட்டு தன்னோட தாய்மொழியான தெலுங்குல படம் நடிக்க ஆரம்பிச்சாங்க. முழுக்க முழுக்க அந்த இண்டஸ்ட்ரியில கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்க படங்கள் நடிச்சு டாப் நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.